தேவை என்று சொன்னால், கூட்டாக வாழ்கிற நேரத்தில் வலிமை உள்ளவர்கள், பொருளாதார வலிமை, அறிவு வலிமை, உடல் வலிமை, ஆள் பலத்தினுடைய வலிமை, ஆயுத வலிமை, குடும்பத்தினுடைய வலிமை. அவன் ஃபேமிலியில 100 பேர், நம்ம ஃபேமிலியில 3 பேர் மிதிச்சு போடுவானுங்க. நம்ம குடும்பத்தில் மொத்தமா 3 பேர்னு வைங்க, அந்த குடும்பம் பெரிய குடும்பம்னு வைங்க, நம்மள ஒண்ணுமில்லாம நமக்கு நீதியே கிடைக்காது. இப்படி எல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் வலிமை உள்ளவன் வந்து கம்மியானவன் அடக்கிறானா இல்லையா? இது நடக்கக்கூடாது என்று சொன்னால் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி ஒரு அரசாங்கத்தை உண்டாக்க வேண்டும். அதுக்கு தான் அரசாங்கம். அரசாங்கம் என்னன்னு கேட்டா, வலிமை உள்ளவர்களால் வலிமை குறைந்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. டேய், எல்லாம் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு வலிமை இருக்கும். அவன்கிட்ட காசு கூட இருக்கலாம், அவன்கிட்ட கத்தி வச்சுக்கிறான். நீ காசை வச்சுக்கிட்டு திமிரு பண்ண, அவன் கத்தி வச்சுக்கிட்டு உனக்கு எதிராக திமிரு பண்ணுவான். நீங்க ரெண்டு பேரும் காசும் கத்தி வச்சுக்கிறேன்னு ஆட்டம் போடுறிய. இவன் ரொம்ப பிரெயின் மூளை உள்ளவனா இருக்கிறான், அவன் என்னத்தையோ ஒரு விஷத்தை கொண்டே கலந்து உங்க எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான், சின்ன விஷயம் போதும் அவனுக்கு. இப்படின்னு சொல்லி எல்லாரும் எல்லாரும் மீது அநியாயம் செய்ய முடியும். ஒருத்தன்ட்ட ஒரு வலிமை இருந்தா இன்னொருத்தன் இன்னொரு வலிமை இருக்குமா இல்லையா? அப்ப எல்லாரும் எல்லாரும் மீது அநியாயம் செய்ய முடியும் பொழுது எல்லாருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுகிற வகையில, எல்லார் பக்கமும் சமமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வகை, லகான் போடக்கூடிய வகையில ஒரு அரசாங்கம் இருப்பது இதுக்குத்தான் அரசாங்கம். சோத்துக்கு இல்ல அரசாங்கம். சோறு போட்டதும் இல்லை. உலகத்தில் எந்த ஒரு அரசாங்கமும் மக்களுக்கு சோறு போட்டது இல்லை, வீடு தந்தது இல்லை, வேலை தந்தது இல்லை. எதை அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு வேணுங்கிறவனுக்கு ஒதுக்கி கொடுப்பானே தவிர அத்தனை மக்களுக்கும் தந்த அரசாங்கங்கள் உலகத்தில் கிடையாது, முடியவும் செய்யாது. ஒரு அரசாங்கத்தினால் இவ்வளவு வேலையெல்லாம் செய்ய முடியாது. அப்ப என்னத்துக்கு? அநீதிகளில் இருந்து மக்களை தடுக்க வேண்டும். யாரும் யாருக்கும் அநீதி செய்யக்கூடாது. அப்ப நம்ம எல்லாருமா சேர்ந்து அதுக்குரிய வெப்பன்ஸ், ஆயுதம், போக்குவரத்து எல்லாம் அவன்கிட்ட கொடுத்து, இந்தா நீ பாத்துக்க, அவனை என்ன அடிக்கூடாது, நான் அவனை அடிக்கக்கூடாது, அவன் என்னை அடிச்சாலும் நீ தண்டிச்சிரு, நான் அவனை அடிச்சாலும் தண்டிச்சிரு என்கிற ஒரு அக்ரிமெண்ட் அடிப்படையில நம்ம என்ன செய்யறோம்? ஒரு அரசாங்கத்தை உருவாக்குகிறோம். அப்ப அரசாங்கத்தினுடைய வேலை என்னன்னு உங்களுக்கு விளங்கிருச்சா? அரசாங்கத்தினுடைய முதன்மையான வேலை என்னன்னு கேட்டா, அரசியல்ல முக்கியமான வேலை என்னன்னு கேட்டா, நாட்டில் சட்டத்தையும் ஒழுங்கையும் பராமரித்தல். இதுதான் கவர்மெண்ட். சட்டம் ஒழுங்குக்கு தான். எதுக்கு அரசாங்கம் தேவை? சட்டம் ஒழுங்கு. நான் பாட்டுக்கு தைரியமா நான் பாட்டுக்கு போகணும். நான் போறேன்னு 100 பேர் அங்க இருக்கானு, நான் ஒத்தையா போறேன்னு என்ன காலி பண்ணிடுவானு நான் பயந்துட்டு போக கூடாது. என்ன எதுக்கு போகணும்? நான் பாட்டு சாதாரணமா போகணும், நான் பாட்டு சாதாரணமா வரணும். அந்த உத்தரவாதத்தை என்ன செய்யணும்? ஒரு கவர்மெண்ட் நாட்டு மக்களுக்கு வழங்கணும். அதுக்கு தான் கவர்மெண்ட். அப்படி தேவையில்லைன்னா அரசாங்கமோ போலீஸோ ராணுவமோ நீதிமன்றம் ஒண்ணுமே நமக்கு தேவை கிடையாது. அப்ப இதுக்குத்தான் அரசாங்கம் விளங்கி கொண்டோமே ஆனால், அப்ப அந்த அரசாங்கத்தில் வகுக்கிற சட்டங்கள் இதுக்கு ஏற்ற வகையில் இருக்கணுமா இல்லையா? நம்மளை ஒவ்வொருவரையும் பாதுகாக்கணும். யார்கிட்ட பாதுகாக்கணும்? அடுத்தவன் இருந்து. என்னிடமிருந்து கூட உங்களை பாதுகாக்கணும், உங்களிடமிருந்து கூட என்னை பாதுகாக்கணும். எல்லாரும் எல்லாருக்கும் எதிராக ஏதோ ஒரு வகையில ஒரு பக்கம் தூக்கி இருப்பான்.
பலம் கூடினவனா இருப்பான், காசுல கூட இருப்பான், வலிமையில கூட இருப்பான், அறிவுல கூட இருப்பான், வயசுல திரகாத்திரமானவன் கிழவனா இருப்பான். இப்படி எல்லாரும். அப்ப எல்லாருமே ஒருத்தன் வந்து நினைச்சானே ஆனால் இன்னொருத்தனுக்கு அநியாயம் செய்ய இயலும். எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனுக்கும் அவனுடைய கிரவுண்டில் நின்று கொண்டு அநியாயம் செய்ய முடியும். செய்யக்கூடாது. செஞ்சா அவன் சீரழிஞ்சு போயிடும், யாரும் நிம்மதியா வாழ முடியாது. இந்த வாழுகிற உலகத்தில் எல்லோரும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அப்ப ஒரு அரசாங்கம் இருந்து என்ன செய்யணும்? இதெல்லாம் கண்காணிடா, நீ பண்ண, நீ ஒவ்வொருத்தனையும் பார்த்து எச்சரிக்கணும். அவன் அவன் லிமிட்டோடு நின்றுக்க, உனக்கு வேண்டியது நீ பார்த்துக்கணுமே தவிர அடுத்தவன் உரிமையை எடுத்த, அடுத்தவனை அடிச்சுன்னா, அடுத்தவனை உதைச்சன்னா, அடுத்தவன் உரிமையை பறிச்சன்னா நான் விட மாட்டேன் என்கிற அளவுல ஒரு எச்சரிக்கை செய்யக்கூடிய பவர் இருக்கணும். ஆனால் இதுதான் அரசாங்கம், இதுக்குதான் அரசாங்கம்ங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிறானுவோ, பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு அவங்க உருவாக்கி வைத்திருக்கிற சட்டங்கள் அதுக்கு ஏற்றதா இருக்கா? இதுக்குதான் அரசாங்கம் எல்லாரும் ஒத்துக்கிறான். சோறு போடுறதுக்கு தான் அரசாங்கம்னு சொன்னா மாட்டிக்கிறவான், எங்கடா எனக்கு சோறுன்னு கேட்டுருவாங்க. வீடு கொடுக்கறதுக்கு தான் அரசாங்கம்னு சொன்னா ஊட கூட எனக்கு கூட எனக்கு வீடு இல்லை, இப்ப வீடுதா எப்படி தருவான் அவன்? அதுக்கு அரசாங்கம் இல்லைன்னு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் கூடுதல் சும்மா சில வாக்குகளை பெறுவதற்காக வேண்டி சும்மா சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம். அப்ப நம்ம முதல்ல விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டா, அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு தான் அரசாங்கம் என்றால் சட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருக்கணும்? அந்த சட்டம் என்பது அவர்கள் எதற்காக அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கிறார்களோ, உருவாக்கி இருக்கிறோமோ அதை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கணுமா இல்லையா? இருக்க வேண்டும். அப்ப எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருத்தன் வந்து இன்னொருத்தனுக்கு அநியாயம் செய்தால் அவனுக்கு கொடுக்கிற பனிஷ்மெண்ட் வந்து அடுத்தவன் அநியாயம் செய்யறதுல இருந்து பயத்தை உண்டாக்கணும். நம்ம கொடுக்கிற தண்டனை எப்படி இருக்கணும்னு கேட்டா, ஒருத்தன் அநியாயம் பண்ணிக்கிட்டே இருக்கான், அவனை கூப்பிட்டா தொலைச்சு போடுவோம் தொலைச்சு போடுவோம் டெய்லி சொல்லிட்டு இருந்தா பாப்பாங்க, ஓ தொலைச்சு போடுவோன்னு சொல்லுவார், இவ்வளவுதானா, நம்மளும் செய்வோம், நம்மளையும் கூப்பிட்டு தொலைச்சு போடுவோன்னு சொல்லுவார், அதானது தொலைச்சு போடுவோம் தொலைச்சு போடுவோன்னு சொன்னா உடனே சரியாயிருமா? தொலைக்கணுமா இல்லையா? தொலைக்கணும் தொலைக்கணுமா இல்லையா? ஒருத்தனை தொலைச்சு விட்டாதான் என்ன செய்யும்? அடே நம்ம அடியாம நம்மளையும் தொலைச்சு போடுவாங்க. தொலைச்சு போடுவேன்னு சொல்லத்தானே செய்வாங்க இருந்தா எப்படி நாட்டுல சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும்? உனக்கு எதுக்காக வேண்டி இந்த ஆட்சி அதிகாரத்தை தந்திருக்கிறோம்? நாங்கெல்லாம் நம்பி உங்கள்கிட்ட எதுக்கு கவர்மெண்ட்டை ஒப்படைச்சிருக்கிறோம்? எல்லாரும் சேர்ந்து மக்கள் எல்லாம் அதிகார வர்க்கத்துல எதுக்கு ஒப்படைக்கிறோம்? நாங்க எல்லாரும் நிம்மதியா இருக்கணும். ஒரு சாரார் மட்டும் நிம்மதியா இருக்கக்கூடாது, அனைவரும் நிம்மதியா இருக்க வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? யாரும் யாருக்கும் அநீதி இழைக்க கூடாது, யாரும் யாருடைய உரிமை பறிக்க கூடாது. அப்ப இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, குற்றங்கள் நடக்கும் பொழுது, அநியாயம் நடக்கும் பொழுது அதுல ரெண்டு விஷயங்கள் இஸ்லாம் சொல்கிறது. குற்றவாளியை தண்டிக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? குற்றவாளியை தண்டிக்கணும். எதுக்காக தண்டிக்கணும் குற்றவாளிய?
ரெண்டு நோக்கத்துக்கு தான் தண்டிக்கிறோம். ரெண்டு நோக்கம் என்ன? அந்த குற்றவாளிக்கு கொடுக்கிற தண்டனையை பார்த்துவிட்டு மற்றவனுக்கு அந்த குற்றம் செய்யணுங்கிற உணர்வு வரவே கூடாது. எதுக்காக அந்த தண்டனை கொடுக்கிறோம்? அவனுக்கும் வரக்கூடாது. ஒருக்கா செஞ்சு விட்டான்னு சொன்னா திருப்பி ஒருக்கா செய்யறதுக்கு அவன் பயப்படணும். அந்த மாதிரி அவனுக்கும் பயம் வர வேண்டும். அந்த செய்தியை கேள்விப்படுகிற அந்த நாட்டில் வாழ்கிற மக்களுக்கும் பயம் வரணும். மாட்டி அவன் போய் அடிச்சு விட்டான், அடிச்சதுக்காக இந்த மாதிரி கடுமையா தண்டனை கொடுத்து விட்டாங்க, நம்ம அடிச்சோண்டு வைங்க நம்மளுக்கும் அதே தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் வறுமையானால் அந்த ஒரு அடி அடிச்சானே அதுதான் கடைசியா இருக்கும். வேற எவனும் அடிக்க மாட்டான். வழங்குதா? அதெல்லாம் மறந்து போய் ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு ஒருத்தன் கையை நீட்டுவான். அதுக்கு உரிய பனிஷ்மெண்ட் கொடுத்தா இன்னும் 2 வருஷத்துக்கு நடக்காது. அதெல்லாம் மறந்து போன பிறகு எப்போவாவது நடக்கக்கூடியதாக மாறிவிடும். அப்ப குற்றங்களுக்கு வந்து தண்டனை எதுக்கு நம்ம கொடுக்கிறோம் என்று கேட்டால், அந்த தண்டனைகள் வந்து அந்த குற்றம் செஞ்சவனுக்கும் தொடர்ந்து செய்யாமல் இருக்கிற வகையில அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும். மற்றவங்க குற்றம் செய்யாதவர்கள் நம்ம செஞ்சா என்ன செஞ்சிருவாங்க என்கிற எண்ணத்தை உண்டாக்காமல்.